இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, சாக்ரடீஸின் சிவப்பு நூலகம். ஸோ இந்த புத்தகத்தை பற்றி தான் வந்து நம்ம படித்ததை இங்கே பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு. இந்த புத்தகம் எப்படின்னா வந்து ஒரு சிறுவர்களுக்கான புத்தகம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேஜ் தான் இருக்கும். இது வந்து எழுபது ரூபா புக்கு. எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியிருக்குது. ஒரு சிறுவர்களுக்கான புத்தகம். இது எப்படின்னா, புத்தகம் படிப்பதில் விருப்பம் இல்லாமல் நாள் முழுவதும் வீடியோ கேம்ஸ் ஆடிக்கொண்டிருக்கும் நந்து என்ற சிறுவன் ரகசிய நூலகம் ஒன்றினுள் பிரவேசிக்கிறான். அந்த நூலகத்தின் ஒவ்வொரு அறையும் ஒரு மாய உலகம் போன்றிருக்கிறது. ஆடு, முயல், மீன் என அங்கே புத்தகம் படிக்கும் விலங்குகள் ஒவ்வொன்றும் நாம் ஏன் புத்தகம் படிக்க வேண்டும் என்று விசித்திரமான காரணங்களை கூறுகின்றன. மாய நூலகத்தின் ஒரு அரிய பரிசு கிடைக்கிறது. அதை கொண்டு நந்து என்ன செய்தான் என நீள்கிறது இந்த நாவல்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன ஒரு ஒரு குறு நாவல் தான் இது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஐம்பது அறுபது பேஜ் இருக்கும். சின்ன பசங்களுக்கு வந்து இது ஏன் முக்கியம்னு சொல்கிறோன்னா, இது எப்படின்னா, இப்போ வீடியோ கேம்ஸ் விளாண்டுட்டு இருக்காங்கல்ல, இப்போ வந்து ஸ்கூல் லீவ் விட்டோன்னே, பட் அவங்களுக்கு வந்து அந்த புத்தகத்தை வந்து நம்ம அவங்களுக்கு வந்து அறிமுகப்படுத்தணும். ஒரு புத்தகம் வந்து ஒரு பைய ஒரு பசங்களுக்கு வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து இந்த புத்தகம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். இந்த புத்தகத்தில் வந்து சின்ன சின்ன கதைகளாகவும் ஆரம்பிக்கும். அந்த கதைகள் மூலமாக நிறைய நல்ல விஷயங்களுமே வந்து இந்த புத்தகம் மூலியமாக கிடைக்கும். ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா வந்து பொய் சொன்னால் வந்து வாய் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இவங்க வந்து ஒரு சிவப்பு ஒரு ரகசிய நூலகத்தை தேடி போவாங்க. அந்த சிவப்பு நூலகம்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்ன ஒரு ரூல்ஸ்னால், நீ வந்து பொய் சொன்னால் வாய் ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இன்னொன்று வந்து நீங்கள் தேவையில்லாமல் வெட்டியாக பேசிகிட்டு இருந்தால் உங்கள் கையில் கட்டிருக்க கடிகாரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக கத்த ஆரம்பிச்சிரும், ஏன்னா நீங்கள் நேரத்தை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்றது. அது மாதிரி சின்ன சின்ன விஷயம் இருக்கும். அது மாதிரி ஒரு நூலகத்துக்குள்ள போகும்போது வந்து உங்கள் வாயிலிருந்து அந்த ஒரு சிம்பிள் ஒன்று இருக்கும், அதில் நீங்கள் முத்தம் கொடுக்கணும் அப்படின்னோடனே அந்த புத்தகத்து மேலே முத்தம் கொடுத்தோடனே வந்து அந்த டோர் வந்து ஓப்பன் ஆகும்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த புத்தகம் என்ன சொல்லணும்னா வந்து புத்தகத்தை நேசிக்கிற எல்லாமே வந்து மனுஷனே நேசிப்பாங்க. ஸோ அதனால தான் உங்களை இந்த நூலகத்துக்கு வந்து நான் வந்து உள்ளே விட்டுறேன் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயம் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை வந்து பரப்புற மாதிரியே இந்த புத்தகத்தில் வந்து அந்த கதைகள்லாம் இருக்கும். இந்த புத்தகம் வந்து எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஒரு அம்மா ஒரு பையன், அந்த பையனுக்கு வந்து ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. ஸோ அந்த லீவ் விட்டோடனே வந்து அவனுக்கு வந்து போர் அடிக்குது. அவனுக்கு எங்கே போகணும் அப்படின்றது தெரில. ஏன்னா அந்த பையன் கூட விளாட்றவங்க எல்லாமே வந்து ஒரு ஒரு ஊருக்கு போயிட்டாங்க. சில பேர் விளையாட போயிட்டாங்க, சில பேர் வந்து அகாடமி, ஸ்போர்ட்ஸ் அகாடமி, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு வந்து போயிட்டாங்க. இவன் மட்டும் என்ன பண்ணுறான், நான் வீடியோ கேம் விளையாட போகிறேன்னு சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்கிறான். அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, நீ வந்து ஒரு லைப்ரரிக்கு போ, நானுமே சின்ன வயசில் இந்த மாதிரி தான் வந்து ஒரு லைப்ரரிக்கு போனேன், நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன், நீ போ அப்படின்றாங்க. அங்கெல்லாம் யார் இருக்க போகிறா, நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு ஒன்று அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஒரே ஒரு வாட்டி உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன், நீ போன்னு சொன்னோன்னே அங்கே ஒரு பெரிய லைப்ரரிக்கு வந்து அவங்க அம்மா வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனால் நிறைய பேர் வந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவனுக்கே ஆச்சரியமாக இருக்குது, பரவாயில்லையே இந்த லைப்ரரிக்கு நிறையா பசங்களும் வந்து படிக்கிறாங்களே, சின்ன சின்ன பசங்களாம் நம்ம வயசில் உள்ளவங்க அப்படின்னு நினைக்கிறான் அந்த நந்து அப்படின்ற ஒரு பையன். அங்கே போய் ஒரு புத்தகத்தை எடுக்கிறான். அவங்க அம்மாட்ட வந்து இந்த புத்தகம் எடுக்குவான், இந்த புத்தகம் எடுக்குவான், அந்த சூப்பர்மேன் அந்த மாதிரி சூப்பர் பவர் புத்தகம் எடுக்குவான்னு சொல்லி கேட்டிருக்கான். அப்புறம் வந்து அந்த விலங்குகள் போட்ட புத்தகம் எடுக்குவான்னு சொல்லி, உனக்கு என்ன புக்கை பிடிக்குமோ நீயே தேர்வு பண்ணு, நீ தேர்வு பண்ணுற புத்தகம் தான் உனக்கான புத்தகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் ஒரு புத்தகம் எடுக்கிறான். அதில் வந்து ஒரு காக்கா இருக்குது, குருவி இருக்குன்னு சொல்லி அடுத்தடுத்து திருப்பிக்கிட்டே இருக்கான். டக்குன்னு ஒரு கதை தென்படுது. அந்த கதையை வந்து அவன் படிக்கிறான். அந்த கதை எப்படின்னா வந்து ஒரு பூனை வந்து ஒரு அரசனாக இருக்குது. அது வந்து ஒரு தீவில் இருக்குது. கப்பலில் வந்து நிறைய பேர் வந்து பயணம் பண்ணிட்டு போகிறாங்க. தெரியாமல் அந்த கப்பல் வந்து அந்த தீவுக்கிட்ட வந்து நின்றுது. அந்த பூனை என்ன பண்ணியிருக்கு, அந்த கப்பலை அபகரித்து அங்கே உள்ளவங்கெல்லாம் வந்து கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் போடுது. இதுதான் அவன் படித்த படிக்க ஆரம்பித்த கதை.
திடீர்னு பார்த்தா அந்த லைப்ரரியோட இது வந்து அவன் புக்கை தேடிக்கிட்டே இருக்கான், தேடி கிடச்சிருச்சு, படிக்க ஆரம்பிக்கிறான், ரொம்ப சுவாரஸ்யம் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல வந்து முடியுது. முடியலை, அவனுக்கு அந்த டைபிள் லைப்ரரியோட டைம் முடிஞ்சிருச்சு. இப்போ அவன் வந்து வெளியில் போகணும். இப்போ என்ன ஆகும்னா வந்து உண்மையிலேயே அந்த பூனை வந்து அந்த கப்பலில் வந்தவங்கள கொன்றுச்சா, இல்லை அந்த கப்பலில் வந்தவங்க எல்லாத்தையுமே வந்து யார் காப்பாற்றினா, ஏன்னா வந்து ஒரு கழுகு கேரக்டருமே அந்த கதையில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அந்த கழுகு வந்து காப்பாற்றிருச்சா அப்படின்றது. லைப்ரரி முடிஞ்சு நீ கிளம்புன்னு சொல்கிறாங்க. அவன் வந்து இந்த ஒன்று பத்து பக்கம் தான் இருக்குது, நான் படிச்சுட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறான். ஏன்னா முத நாளே இவ்வளோ ஆர்வமாயிட்டு அந்த கதையை படிச்சு, இல்லை இல்லை நீ கிளம்பணும், அவன் நாளைக்கு வந்து படிச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. அவன் வீட்டுக்கு வந்துட்டு அந்த புத்தகம் நினப்பாவே இருக்குது. ஏ யார் காப்பாற்றிருப்பா, கழுகு காப்பாற்றிருச்சா, இல்லை பூனை வந்து அந்த கப்பலில் வந்தவங்களாம் அழிச்சிருச்சா அப்படின்னு சொல்லி இவன் யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அவனால் வந்து என்ன என்ன அந்த கதை, எப்படி இந்த கதை முடியுன்றதே வந்து தெரியலை அவனுக்கு. அவங்க அம்மாட்டையும் கேட்குறான். அவங்க அம்மா சொல்கிறாங்க, அதான் நீ பாதி கதையை படிச்சிட்டே, பாதி கதையை நீயே யோசிச்சு பாரு, நீயே சிந்திக்க ஆரம்பி, அதுக்கு தான் நம்ம நிறைய கதை படிக்கிறோம், நிறையா தெரிஞ்சுக்கலாம், நிறையா சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவனே யோசிக்கிறான். கண்டிப்பாக அந்த பூனைகிட்டேருந்து கழுகு வந்து அந்த கப்பலை காப்பாற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி இவனா நினைக்கிறான். அடுத்த நாள் போகிறான், அந்த புத்தகத்தை வந்து அடுத்த நாள் லைப்ரரிக்கு வந்து எப்படா ஓப்பன் பண்ணுன்னு சொல்லிட்டு அந்த லைப்ரரிக்கு போகிறான். பார்த்தா அந்த புத்தகத்தை வந்து வேற ஒருத்தவங்க படிச்சுட்டு இருக்காங்க. கேட்குறான், அவங்க வந்து கொடுக்க மாட்றாங்க. இல்லை ஒரு பத்து பேஜ் மட்டும் படிச்சுட்டு கொடுத்துறேன்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு வாங்குறான். இவன் என்ன வந்து ஒரு கற்பனை பண்ணி வச்சுருந்தானோ அதே மாதிரியே வந்து கழுகு வந்து அந்த கப்பலை வந்து காப்பாற்றிருச்சு. அந்த பூனை அந்த பூனை அந்த அரசன்ட்டிருந்து, அந்த கெட்ட அரசன்ட்டிருந்து இவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நம்மளை வந்து நினச்ச மாதிரியே வந்து நம்ம அமைஞ்சிருச்சே, நம்ம என்ன நினச்சோம், அந்த கழுகு வந்து காப்பாற்றிடும்னு நினச்சோம்ல, அதே மாதிரியே கழுகு வந்து இதை காப்பாற்றிருச்சேன்னு சொல்லி அவனுக்கு அந்த கதை மேலே ஆர்வம் வருது. அதுலேருந்து தொடர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறான். அப்போ தான் லைப்ரரிக்குள்ளே வந்து ஒரு சின்ன ஒரு கேரக்டர் வந்து வருது. ஒரு புத்தகம் வந்து சொல்லுது, இந்த லைப்ரரிக்குள்ளே சிவப்பு நூலகம்னு சொல்லி ஒரு நூலகம் இருக்குது, அது உள்ளே போனீங்கன்னா வந்து சாக்ரட்டிஸ்ன்னு ஒருத்தர் இருப்பார், அவர் வந்து நிறையா ப்ரேஸ் கொடுப்பாரு, அது உள்ளே வந்து ஏகப்பட்ட எக்கச்சக்கமான ஒரு விஷயங்கள் உனக்கு இருக்கும், நீ போகணும்னு ஆசைப்படுறியான்னு சொல்லிட்டு அந்த ஒரு புத்தகம் சொல்லுது. அதை கேட்டு இவனும் அங்கே லைப்ரரியில் உள்ள ஒரு நண்பனும் ஒரு பயணம் பண்ணுறாங்க. அங்கேருந்து தான் வந்து இந்த புத்தகம் வந்து ஆரம்பிக்குது. அங்கே உள்ளே போனால் வந்து சின்ன சின்ன விலங்குகள் மூலயமா சின்ன சின்ன கதையெல்லாம் வருது. அது ஒன்று ஒன்றுமே வந்து அவ்வளோ ரசிக்கத்தக்க மாதிரி இருக்குது. ஏன் இந்த ஹாரி பாட்டர்லாம் வரும்ல, அந்த சவுத்துக்குள்ளே போகிறது, பறக்கிறது, வாட்சி கட்டுறது, அந்த மாதிரிலாம் வித்தியாச வித்தியாசமான ஒரு இதெல்லாம் வந்து அந்த சிவப்பு நூலகத்துக்குள்ளே வந்து சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் அது உள்ளே போயிடுறாங்க. இன்னொன்று சுவாரஸ்யம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, முக்கிய முக் முக்கியமாக வந்து குழந்தைங்க புத்தகம் படிக்கணுன்றது தான் வந்து இங்கே ஒரு ஒரு கதையுமே சொல்லியிருப்பாங்க. அந்த நூலகத்துக்குள்ளே போனோடனே வந்து ஒன்று ஒன்று வித்தியாசமாக இருக்கும். சில இதை வந்து எலி படிச்சுட்டு இருக்கும், பூனை புத்தகம் படிக்கும், அது ஒரு கதை சொல்லும், எலி ஒரு கதை சொல்லும், ஆடு ஒரு கதை சொல்லும், எல்லாமே வந்து நல்ல நல்ல கதைகளாக இருக்கும். அது மாதிரி அதெல்லாம் கடந்து போவாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு அவசரமாக ஒரு புத்தகத்தை வந்து தள்ளிட்டு போயிட்டு இருப்பாங்க, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி. அந்த கதவை திறந்து பார்த்தா ஒருத்தர் வந்து ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி வந்து ஒரு நின்றுக்கிட்டு இருப்பாங்க. என்னென்னு பார்த்தா இந்த புத்தகத்தை வந்து யாரோ வந்து தூக்கி போட்டாங்க வெளியில், அந்த புத்தகம் வந்து சாவுற நிலைமையில இருக்குது, அதனால தான் நான் பாதுகாக்க போகிறேன். அப்படி இது வித்தியாசமாக இருக்குது, இப்படிலாம் நடக்குமா? ஆமாம், இந்த உலகத்தில் வந்து எந்த புத்தகம் யாராச்சும் கிழிச்சு போட்டாலோ தூக்கி போட்டாலோ இங்கே வந்து சேர்ந்துடும், நாங்கள் தான் அதை வந்து ரெடி பண்ணி அனு அனுப்புவோம். அதுதான் இந்த ரகசிய நூலகத்தோட ஒரு முக்கியமான ஒரு வேலை. இந்த புத்தகம் கூட வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த புத்தகம். ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சண்டையில் வந்து பொண்ட அந்த ஒய்ஃபுக்கு வந்து அவங்களுக்கு அந்த புத்தகம் படிக்கிறதே பிடிக்கல.
அதனால் வந்து அந்த புத்தகத்தை தூக்கி எறிஞ்சிருவாங்க. ஸோ அங்கேருந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த புத்தகம் இங்கே வந்து சேர்ந்துருச்சு, அதனால தான் நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி உங்கள் கோவத்துக்காக நீங்கள் எந்த புத்தகத்தை கிழிக்கிறீங்களோ இது பண்ணுறீங்களோ அதெல்லாம் இங்கே வந்து சேர்ந்துரும், நாங்கள் மறுபடியும் ரெடி பண்ணி மறுபடியும் மக்களுக்கே கொடுப்போம். ஸோ ஒரு புத்தகத்துக்கு மேலே எவ்வளோ ஒரு அக்கறை இருந்தால் இது இந்த மாதிரி ஒரு கதைலாம் இதில் வரும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் சின்ன சின்ன கதையாக இருக்கும். அப்போ தான் நம்ம யோசிப்போம், ஓ புத்தகத்துக்கு மேலே அவ்வளோ அந்த ஒரு புத்தகம் வந்து அவ்வளோ யூஸ் ஆகுதா, ஒரு கிழிஞ்ச புத்தகம் கூட நீங்கள் இங்கே ரெடி பண்ணி அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, ஆமாம் புத்தகம் வந்து படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, நீங்களாம் நிறையா கற்றுக்கலாம், அதனால தான் எந்த புத்தகம் என்ன மாதிரி ரிப்பேர் அந்த ஒரு நிலைமையில இருந்தாலுமே நாங்கள் இங்கே ரெடி பண்ணி அனுப்பிச்சிருவோம், நான் வந்து டாக்டராக இருக்கேன் இந்த ரகசிய நூலகத்துலன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்கள் கதையால் தான் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல போய் ஒரு ஆடு வந்து புத்தகம் படிச்சுட்டு இருக்கும். அதில் வந்து ஒரு விசித்திரமான ஒரு கதை இருக்குது. எப்படின்னா, ஒரு ஆடு வந்து புத்தகம் படிக்குதுன்னா வந்து அதுகிட்ட போய் கேட்பாங்க, ஆடு வந்து கதை சொல்லும். மனுஷங்களுக்கு எப்போவுமே வந்து அறிவார்ந்த விலங்குகளே பிடிக்காது, அறிவு கம்மியாக உள்ள விலங்குகள் தான் பிடிக்கும். இப்போ ஆடுக்கு மட்டும் அறிவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மனுஷன் வந்து அதை வந்து அடித்து சாப்பிட்ருக்க மாட்டான். உலகத்துலேயே வந்து வயசாகி செத்த ஆடு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. ஆடு வந்து உணவுக்கு தான் வந்து அதிகமாக பயன்படுது. எங்களுக்கெல்லாம் அறிவு இருந்தால் நாங்கள் பொழைச்சிருப்போம், எங்களுக்கு அறிவு இல்லாதனால தான் இந்த மாதிரி எங்களை நீங்களாம் சாப்பிட்றீங்க, அதனால தான் நான் புத்தகம் படித்து கொஞ்சம் நிறைய அறிவு வளர்த்துக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இன்னொன்று வந்து விலங்குகளில் வந்து மூணில் ஒரு பகுதி வந்து வெறும் வேட்டையாட மட்டும் வேட்டையாடிக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்றதையுமே இங்கே பதிவு பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆடு வந்து அந்த பச பசங்கள்கிட்ட பேசுறது வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக சொல்லியிருப்பாங்க. அது அதை நம்ம வாசித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆடுகளை முட்டாளாகவும், நரிகளை தந்திரசாலியாகவும், சிங்கத்தை ஆண்மையின் சின்னமாகவும், காகத்தை ஏமாற்றுக்காரனாகவும், முயலை அப்பாவியாகவும் மாற்றி வைத்திருப்பது மனிதர்களின் தந்திரம். தனது அறிவை பயன்படுத்தும் மிருகங்களை மனிதர்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மனிதர்கள் இந்த உலகில் உள்ள எல்லா மிருகங்களையும் தங்களைப் போல ஆக்கிவிடவே முயற்சி செய்கிறார்கள் முயற்சி செய்கிறார்கள். அதற்காகத்தான் மிருகங்களை பிடித்து கூண்டில் அடைக்கிறார்கள். சவுக்கடி கொடுத்து முக்காலியில் ஏறி நடனமாட செய்வதும், கால்பந்து ஆடச் செய்வதும், சைக்கிள் ஓட்ட செய்வதும் போன்ற முட்டாள்தனமான காரியங்களில் ஈடுபட செய்கிறார்கள். நண்பனே, ஒருபோதும் ஒரு கரடி தானாக சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ள ஆசைப்படுவதே இல்லை. அதற்கு அப்படி ஒரு தேவையும் இல்லை. ஒரு கரடியை சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ள செய்தது மனிதர்களின் சாதனை இல்லை, திமிர். நல்ல வேளை ஆடுகளை யாரும் கூண்டில் அடைத்து வேடிக்கை பார்க்கவில்லை. இந்த உலகில் அதிகமாக திட்டப்படும் சொல் எது தெரியுமா? நாய். ஆனால் இந்த நாய்கள் தன்னை அவமதிப்பவனின் கால்களைத்தான் நக்குகின்றன. ஆடுகள் அப்படி இல்லை. எந்த ஒரு ஆடும் மனிதனின் காலை நக்கியதாக வரலாறு கிடையாது. ஆடு ஒரு வளர்ப்பு மிருகமில்லை, மனிதனோடு இணைந்து வாழும் மிருகம். அதை மனிதர்கள் இதுவரை புரிந்து கொண்டதே கிடையாது. நச் நந்து எரிச்சலான குரலில் சொன்னான், நீ ஓவரா பேசுகிற, பெரிய அறிவாளின்னு நினப்பு போல உனக்கு. அதை கேட்ட ஆடு பற்களை கடித்து கொண்டு சொன்னது, கிளிகள் மனித குரலில் பேசலாம் என்றால் ஆடுகள் மட்டும் பேசக்கூடாது என்ன? இதுவரை மனிதர்களால் கொல்லப்பட்ட விலங்குகளின் மொத்த பட்டியல் ஒன்றை உருவாக்கினால் அது எவ்வளவு பயங்கரமானதாக இருக்கும் தெரியுமா? இந்த பூமியிலிருந்து மூன்றில் ஒரு பாதி உயிரினங்களை மனிதர்கள் காரணமற்று வேட்டையாடி அழித்திருக்கிறார்கள். இதெல்லாம் எப்படி தெரிந்து கொண்டாய் என கேட்டான் நந்து. அதற்கு அந்த ஆடு சொன்னது, புத்தகம் படித்து தான் நான் தெரிந்து கொண்டேன். புத்தகம் என்பது சொற்களால் நெய்யப்பட்ட மாயக்கம்பளம், அதில் ஏறி எங்கெங்கேயோ போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்து அந்த ஆடு வந்து சொல்கிறதாவும் சொல்கிறாங்க. ஆடுமே வந்து புத்தகம் படிக்குது, புத்தகம் படித்தா நிறையா கற்றுக்கலான்றதையுமே இங்கே சொல்கிறாங்க. அதான் அந்த முழுக்க முழுக்க வந்து புத்தகம் படிக்கிறதோட முக்கியத்துவத்தை தான் வந்து இந்த ஒரு ஒரு கதையிலையுமே சொல்லுவாங்க. ஆடு ஒரு கதை சொல்லுவோம், எலி ஒரு கதை சொல்லுவோம், அந்த நந்தன்ற பையன்ட்ட. ஏன்னா வந்து அந்த ரகசிய நூலகத்துக்கு போயிட்டு அங்கே எல்லாமே அவனுக்கு வித்தியாசமாக இருக்கும். படித்தவன் பேசிக்கொண்டே தான் இருப்பான். பேச்சு தான் என் இனத்தின் வரலாற்றை தொடர செய்யும் செயல். நான் தனியால் இல்லை என்பதை உலகிற்கு எடுத்துச் சொல்லும் வழி. படிப்பு மட்டும்தான் என் அடையாளம். நீர்த்துளி பார்க்க எளிதாக இருக்கும், ஆனால் அதே நீர்த்துளி இடைவிடாமல் விழுந்து விழுந்து கருங்கலில் ஆழமான துளையை உண்டாக்கி விட முடியும். பேச்சும் அப்படியே தான். பேச மறுத்த ஆடுகள் பலி கொள்ளப்பட்டுவிடும். நான் ஒரு சிந்திக்க தெரிந்த ஆடு. சிந்திக்க தெரிந்த விலங்குகளை மனிதர்கள் ஏற்றுக்கொள்வதே இல்லை. ச்சே, இந்த ஆட்டை விட்டு எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என நினைத்து இங்கே சாக்ரட்டிஸ் எங்கே இருக்கிறார் என கேட்டான் நந்து. இவங்க அந்த நூலகத்துக்கு போயிட்டு அந்த நூலகத்தை ஆரம்பித்தவரே வந்து சாக்ரட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதையுமே அவங்க வந்து அந்த நூலகத்தில் வந்து யார் அந்த சாக்ரட்டிஸு, ஏன் இந்த நூலகத்தை ஆரம்பித்தார், ஏன் இந்த விலங்குகள்லாம் புத்தகம் படிக்கிறாங்க, கதை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த சாக்ரட்டிஸையுமே வந்து அந்த பையன் தேடிக்கிட்டே இருப்பான். ஸோ இந்த மாதிரி தான் இப்போதைக்கு இந்த ஆடு சொல்லிடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு அதுக்கப்புறம் எலி ஒரு கதை சொல்லுவோம், ஒட்டகச்சிவிங்கி கதை சொல்லுவோம். அந்த ரெண்டு கதையுமே அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு கதை என்னென்னா, ஒரு மந்திரி வந்து ஒரு ராஜா ஒரு மந்திரி இருப்பாங்க. அந்த ராஜா வந்து அந்த தேனில் வந்து எலுமிச்சை பழத்தை கலந்து தான் சாப்பிட போவார். அந்த தேனில் வந்து ஒரு சொட்டு கீழே விழுந்துடும். அதுக்கு வந்து மந்திரி வந்து சொல்லுவார், ஐயா அந்த தேனில் வந்து ஒரு சொட்டு கீழே விழுந்துருச்சுன்னு. அதுக்கு அந்த அரசன் சொல்லுவார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லுவார். அந்த தேனை வந்து ஒரு எறும்பு சாப்பிட வரும். அதுக்கு மந்திரி சொல்லுவார், ஐயா அந்த தேனை வந்து ஒரு எறும்பு சாப்பிட வருது, அது நம்ம பிரச்சனை இல்லைன்னு. தேனை பிடிக்க பல்லி வரும். அப்பயும் மந்திரி சொல்லுவார், அரசன் என்ன சொல்லுவார்னா, அது நம்மளோட பிரச்சனை இல்லைன்னு. அப்புறம் அந்த அந்த பல்லியை பிடிக்கிறதுக்கு வந்து பூனை வரும், பூனையை பிடிக்கிறதுக்கு வந்து நாய் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விலங்காக வரும். அப்பயுமே சொல்லுவார், அதெல்லாம் நம்ம பிரச்சனை இல்லைன்னு. ஒரு தேனை வந்து சாப்பிட்றதுக்காக அந்த எறும்புலேருந்து ஒன்று ஒன்றா வரும். பார்த்தா என்ன பண்ணுவாங்க, அந்த நாயை வந்து கடுப்பாகி அந்த பூனையோட சொந்தக்காரன் என்ன பண்ணுவான்னா, என்னோடய பூனையை வந்து நீ கடிக்க வந்தேன்னு சொல்லிட்டு அந்த நாயை வந்து அடிச்சிடுவார். அந்த நாய் வளர்த்தவன் என்ன பண்ணுவான்னா, உன்னோட பூனை தான் வந்து ஆரம்பிச்சிச்சு இதெல்லாம் சொல்லி அந்த பூனையை அடிச்சிருவான். இதனால் அப்புறம் இவங்களும் இவங்களும் மாற்றி மாற்றி அடிச்சுப்பாங்க. இவங்க ஒரு பத்து பேரை கூட்டு வருவாங்க, அவங்க ஒரு பத்து பேரை கூட்டுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ஊர் சண்டை போடும், மொத்த நாடே சண்டை போடும். ஒரு சின்ன ஒரு தேன் துளியால் வந்து ஆரம்பித்த ஒரு பிரச்சனை பார்த்தா வந்து பெரிய பிரச்சனையை வந்து நாட்டை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியாது. அப்போ தான் அரசன் சொல்லுவார், இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்ல மாட்டியா இவ்வளோ நடந்திருக்குன்னு. அதுக்கு தான் மந்திரி சொல்லுவார், நான் வந்து தேன் ஒரு துளி சிந்தினப்பையும் உங்கள்கிட்ட சொன்னேன், நீங்கள் தான் இதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டீங்க. அங்கேருந்து ஆரம்பித்தா தான் இவ்வளோ பெரிய சண்டையாயிடுச்சு. அவன் விலங்குகள் வந்து அந்த தேனுக்கு போட்டி போடுறதை வந்து அது விலங்குகளோட சொந்தக்காரங்க வந்து அடிச்சுக்க ஆரம்பிச்சு இப்போ எல்லாமே அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து ஒரு அரசனுக்கு வந்து ஒரு தேன் துளி சிந்துனா கூட அந்த அரசன் வந்து பொறுப்பேற்றுக்கணும், அப்போ தான் வந்து ஒரு நாட்டை கரெக்டாக ஆள முடியும் அப்படின்றதையுமே இங்கே ஒரு கதையாக சொல்லுவாங்க. இன்னொன்று ஒரு விலங்கு வந்து இன்னொரு கதை சொல்லும். என்னென்னா வந்து ஒரு கிணறு இருந்துச்சான். அந்த கிணத்துல வந்து ஒரு திருடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பழைய கிணறா எந்தெந்த பொருள்லாம் திருடிட்டு வந்தாங்களோ அதெல்லாம் வந்து அந்த கிணத்துக்குள்ளே தான் வந்து போடுவாங்களாம். அது பழைய கிணறுன்றனால வந்து யாருமே போலீஸில் வந்து கண்டுக்க மாட்டாங்களாம். இவங்க இப்படியே வந்து ஒரு ஒரு பொருளையுமே போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த கிணத்துக்குள்ளேயுமே ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பாங்களாம். அங்கே வந்து ஒரு மூணு மீன் இருந்திருக்கு. அந்த மூணு மீனில் வந்து ஒரு மீன் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. எப்போ பார்த்தாலுமே நம்ம நமக்குள்ளே வந்து இவன் வந்து திருட்டு பொருளை போடுறான், இவனு ஒளிஞ்சிக்கிறானே, இது உள்ளே இருக்கிறதுக்கு வந்து நமக்கே கஷ்டமாக இருக்குது, இதுலேருந்து நம்ம எப்படியாச்சும் எஸ்கேப் ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாட்டியுமே அந்த திருடன்ட்ட கேட்குமா. அந்த திருடன் சொல்லுவானா, உன்னையெல்லாம் நாங்கள் வெளில அனுப்ப மாட்டோம், உன்னை வெளில அனுப்பிச்சா நாங்கள் மாட்டிப்போம் அப்படி இப்படின்னு சொல்லுவானா. ஒரு நாள் அவன் என்ன தான் அந்த பெட்டியில் சேர்த்து வைக்கிறான்னு சொல்லிட்டு பெட்டியை ஓப்பன் பண்ணி பார்த்தா அது உள்ள ஒரு பொண்ணோட தலை இருந்துச்சான். ஐயோ இவங்க கொள்ளைக்காரங்கன்னு நினச்சோம், கொலையெல்லாம் பண்ணுறாங்களே, எப்படி இருந்தாலும் இந்த கிணத்தை விட்டு நம்ம மூணு பேரும் கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லி அந்த மூணு மீன் முடிவு பண்ணுது. அப்போ தான் ஒரு மரம் கொத்தி வருதான். மரங்கொத்தி என்ன பண்ணுச்சான், நான் வேணா உங்களை தூக்கிட்டு போய் விட்டுருவான்னு கேட்டுச்சான். சரி தூக்கிட்டு போய் விட்டுருந்தோம்னா மூணு மீனையுமே வந்து அந்த வாயில கவிட்டு தூக்கிட்டு போச்சான். மரங்கொத்தி என்ன ஆனால் அந்த மரங்கொத்தி என்ன நினச்சிச்சுன்னா, இந்த மூணு மீனையுமே நம்ம தூக்கிட்டு போகும்போது தனியாக எங்கேயாச்சும் வச்சு அந்த மூணு மீனையுமே சாப்பிட்றலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்து அந்த மரங்கொத்தி வந்து அந்த மூணு மீனுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதை அந்த மூணு மீனுமே புரிஞ்சுக்கிட்டு அந்த மீன் என்ன சொல்லிச்சான், அச்சச்சோ ஒரு விஷயத்தை எடுக்க மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே மரங்கொத்தி வந்து என்னன்னு சொல்லி வாயை அப்படி திறந்துச்சான். உடனே அந்த மூணு மீன் வந்து தப்பிச்சு கீழே ஒரு பெரிய ஆற்றுல விழுந்துருச்சு, தப்பிச்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கதையுமே சொல்லும். எல்லாமே வந்து ஒரு சிந்திக்க வைக்கிறதாவே இருக்கும் ஒரு ஒரு கதையும். மூணாவது ஒரு கதை சொல்லும். ஒரு ஊரில் வந்து ஒரு கழுதை இருந்துச்சான். அந்த கழுதை வந்து எல்லாமே வந்து முட்டாள் கழுதை முட்டாள் கழுதைன்னு தான் வந்து அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாமே வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அதுவுமே வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அழுகுமா, என்னை இப்படி சொல்லாதீங்கன்னு. ஆனால் அந்த ஊரில் வந்து யாருமே கேட்க மாட்டாங்களாம். அந்த கழுதையை வந்து முட்டாள் கழுதை முட்டாள் கழுதைன்னு தான் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம் ஒரு டயத்தில். ஆனால் அந்த கழுதையை வந்து அந்த ஊர் மக்கள் வந்து நல்லா யூஸ் பண்ணுவாங்களாம். அதாவது பொதி சுமக்க வைக்கிறது, ஏதாச்சும் ஒரு தண்ணி சுமக்க வைக்கிறதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயம் பண்ணுவாங்களாம். ஆனாலும் அந்த குதிரையை வந்து அந்த அந்த கழுதையை வந்து கண்டுக்க மாட்டாங்களாம். அந்த கழுதையை வந்து முட்டாள் முட்டாள் தான் சொல்லுவாங்களாம் அங்கே உள்ள சின்ன பசங்க எல்லாமே. ஒரு டயத்தில் என்ன பண்ணாங்களாம், ஒரு புலி வந்து அந்த ஊருக்குள்ளே வந்துச்சான். அந்த ஊரில் புலி வந்தோடனே வந்து ஏகப்பட்ட விதை அடித்து நொறுக்கிட்டு போயிடுச்சான். ஒரு வேட்டையாட போனான்னா அவனையுமே அடித்து கொண்டுடுச்சான். உடனே ஊர் மக்கள்லாம் பயத்தில் இருந்தாங்களாம், எப்படியாச்சும் இந்த புலியை பிடிச்சிடணும், எப்படி புலியை பிடிக்கிறது அப்படின்னு உடனே என்ன பண்ணாங்களாம், நம்ம ஊரில் தான் ஒரு முட்டாள் கழுதை இருக்குல்ல, அந்த கழுதையை தூக்கி அங்கே மரத்தில் கட்டி வச்சிடலாம், புலி வந்து அந்த கழுதையை சாப்பிட வரும், அப்போதைக்கு அந்த புலியை கொண்டுடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கழுதையை தூக்கி கட்டி வச்சிட்டாங்களாம். கழுதை வந்து ரொம்ப யோசிச்சு அழுதுச்சான், நம்ம இந்த ஊருக்காக நம்ம எவ்வளோ பண்ணியிருக்கோம், ஆனால் நம்மளை முட்டாளுன்னு சொல்லிட்டு இப்படி நம்மளை பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்து ஒன்று யோசிச்சான். சரி நம்ம இதுலேருந்து எப்படியாச்சும் தப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்துச்சான். சிந்திச்சு பார்க்குறப்ப கரெக்டாக வந்து அந்த புலி வந்து சாப்பிட போகிறப்ப, நான் வந்து நேற்று நைட்டு ஒன்று சாப்பிட்டேன், எனக்கே வயிறு சரியில்லை, நீ என்னை சாப்பிட்டேன்னா உனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிருன்னு சொல்லி சொல்லிச்சான். அதுக்கு வந்து நம்பவே இல்லையா. சரி ஓகே நான் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணு, நான் யூரின் போனவுடனே நீ சாப்பிட்டுட்டீன்னா நீ என்னை ஈஸியாக சாப்பிட்றலாம், இப்போ நீ என்னை சாப்பிட்டீன்னா அந்த விஷம் வந்து உன் உடம்புக்குள்ளே வந்துடும் சொல்லி சொன்னோடனே புலி வந்து ஓரளவு நம்பி சரி ஓகே நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். உடனே வந்து அந்த புலி என்ன சொல்லிச்சான், அந்த கழுதை வந்து சொல்லிச்சான், வெயிட் பண்ணுறதுனா வெயிட் பண்ணுறேன், இந்த பக்கத்து என் காலுக்கு பக்கத்தில் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணு, இந்த பக்கத்து நில்லு அப்படின்னு சொல்லி புலி கரெக்டாக வந்து இந்த பக்கத்து காலுக்கு பக்கத்தில் வந்து நின்னோடனே கழுதை என்ன பண்ணுச்சோ அதோட வெயிட்டெல்லாம் போட்டு ஒரே உத உதச்சோடனே வந்து புலி கழுதை வந்து உதச்ச வேகத்தில் போய் ஒரு மரத்தில் இடிச்சு விழுந்து செத்துருச்சான். உடனே இவங்க எல்லாம் வந்தாங்களாம், கண்டிப்பாக வந்து புலி வந்து கழுதையை சாப்பிட வந்திருக்கோம், நம்ம வாங்க புலி புலியை வந்து வேட்டையாடலாம்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாம் வரப்போ அப்போ தான் தெரியுதான் புலி வந்து செத்து கிடக்குன்னு. அப்போ தான் கழுதைகிட்ட கேட்டாங்களா, எப்படி நீ இதை பண்ணணும்னு, நான் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லிச்சான். அப்போ தான் ஊர் மக்கள் எல்லாமே சொன்னாங்களா, அங்கே உள்ள சிறுவர்கள்லாம் சொல்லிட்டு, இனிமேல் நீங்கள் கழுதையை வந்து அது முட்டாள் கழுதைன்னு சொல்லாதீங்க, எவ்வளோ அறிவாளியாக ஒரு கழுதை யோசிச்சுட்டு ஒரு இதை பண்ணியிருக்கு பாருங்கள். ஸோ அப்படின்றக்கப்ப இனிமேல் நீங்கள் யாரையுமே வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது, யாரையுமே வந்து நீங்கள் வந்து முட்டாள்னு சொல்லக்கூடாது அப்படின்றதையுமே அந்த ஒரு கதையை இங்கே சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மூணு கதை மூணு சின்ன சின்ன விலங்குகளால் அந்த நூலகத்தில் வந்து சொல்ல வைப்பாங்க. ஆனால் அந்த நூலகத்தில் இந்த மூணுமே வந்து புத்தகம் படிச்சுட்டு தான் இருக்குங்க. புத்தகம் படிக்குங்க, புத்தகம் ஏன் படிக்கிறேன்றதை சொல்லுங்கள், அதுக்கப்புறம் ஒரு கதை சொல்லுங்கள், அந்த கதையுமே வந்து சின்ன பசங்களுக்கு வந்து சிந்திக்க வைக்கிற மாதிரி இருக்கும். இப்படி தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கும். லாஸ்ட்டில் வந்து ஒரு ஒரு விலங்காக கடந்து கடந்து போவாங்க. அந்த லாஸ்ட்டில் வந்து அந்த சாக்ரட்டிஸை வந்து பார்த்தாங்களா இல்லையா, அந்த சாக்ரடீஸ் வந்து அப்படின்றது யார், மனுஷனா இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு உருவமா, அந்த அந்த புத்தகம்லாம் வந்து வேறு என்னென்ன கதைலாம் சொல்லுச்சு, அது வேறு என்ன என்னென்னலாம் வந்து புத்தகத்தோட முக்கியத்துவத்தை வந்து என்னென்ன சொல்லுச்சு, லாஸ்ட்டில் அந்த சாக்ரட்டிஸை வந்து இந்த பசங்க பார்த்தாங்களா இல்லையா, அந்த சாக்ரடீஸ் வந்து இந்த புத்த இந்த பசங்களுக்கு வந்து என்ன கிஃப்ட்டு கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் வந்து அழகாக சொல்லுவாங்க. அதே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி போகிறப்பயே வந்து ரெண்டு பேர் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கெட்ட வார்த்தை பேசினா வந்து உங்கள் வாய் வந்து மூடிக்குமாங்க. இவன் கூட போனவன் வந்து ஒருத்தன் கெட்ட வார்த்தை பேசின உடனே இந்த வாய் வந்து மூடிடும். அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களுமே இதில் இருக்கும். இன்னொன்று என்னென்னா வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா வந்து இப்போ ஒரு அந்த அந்த லைப்ரரிக்குள்ளே வந்து நிறையா வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அந்த ஹாரி பாட்டரில் வர மாதிரி வந்து அந்த பறக்கிறது, ஓடுறது, பற மிதந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு. அப்போ ஒரு கதவு வந்து திறக்காது. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த கதவு திறக்கணும்னா நீங்கள் வந்து நல்ல சொற்கள் சொல்லுங்கள், அப்போ இந்த கதவு திறந்துடும் அப்படிம்பாங்க. உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, நல்ல சொற்கள் சொன்னோன்னா அந்த கதவு திறந்துடும். அப்போ தான் சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் வந்து நல்ல சொற்களுக்கு வந்து எப்போவுமே வந்து மதிப்பு இருக்குது, அப் நீங்கள் வந்து நல்ல சொற்களாகவே தான் நீங்கள் சொல்லணும், கெட்ட சொற்களை வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படிம்பாங்க. அதுவுமே இது வந்து சின்ன பசங்களுக்காக தான் இருக்கும். அதாவது இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் பெரியவங்க சின்ன பசங்கள்ட்ட வாசித்து காமிச்சாலோ இல்லை சின்ன பசங்க வாசித்தாலோ வந்து அந்த பசங்களுக்கு உள்ள எல்லா விஷயமுமே இதில் இருக்கும். நல்ல விஷயங்களும் இருக்கும், நல்ல நல்ல கதைகள் இருக்கும். அதை வச்சு நம்மளும் கற்றுக்கிற மாதிரி, நம்மளும் சிந்திக்கிற மாதிரி, அதே நேரத்தில் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா புத்தகம் கண்டிப்பாக படித்தே ஆகணும் அப்படின்ற ஒரு இதுவுமே வந்து இந்த ஒரு புத்தகம் மூலியமாக வரும். நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும் போது வீட்டில் உள்ளவங்க என்ன பண்ணுங்கன்னா, இந்த புத்தகத்தை வந்து உங்கள் பசங்களுக்கு படித்து காட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சில பேருக்கு புரியும், சில இது புரியாமல் இருக்கனால ஒரு ஒரு சாப்டராக வந்து சின்ன சின்னதாக படித்து காட்டுறப்போ அவங்களுக்குமே நிறைய விஷயம் புரிய வரும். அவங்களுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து புத்தகம் படிக்க ஆரம்பிப்பாங்க. அவ்வளோ விஷயம் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகம் படிங்க. நன்றி.